வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் சரவணபவா. செந்தூர் ஆண்டவனுக்கு அரோகரா. அனைத்து முருக பக்தர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நெல்லை குருசுவாமி பாஜக. இந்த பதிவு எதுக்கென்றால், வருகின்ற 22ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மதுரையில் வைத்து அம்மா திடல் இடத்தில் வைத்து முருகர் பக்தர்கள் மாநாடு நடக்க இருக்கின்றது. அனைத்து இந்து சொந்தங்களும் முருகர் பக்தர்களும் சிவ பக்தர்களும் அனைவரும் திரளாக வந்திருந்து இந்த முருகர் பக்தர் மாநாட்டில் கலந்து கொள்ள வேண்டும். அதுக்காக தான் இந்த பதிவு. அது மட்டும் இல்லாமல் ஒரு சிறிய ஒரு இது, ஒரு கை தட்டினா ஓசை வராது, இரு கை தட்டினா தான் ஓசை வரும். அதே மாதிரி நம் வீட்டில் காலையில் பார்த்தீங்கன்னா சுப்பிரபாதமும் கந்த சஷ்டி கவசம் வீட்டில் ஒலிக்கும் போது வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து நெகட்டிவ் தாட்டும் வெளியே போய் வீட்டில் பாசிட்டிவாக இருந்து வீட்டில் நல்ல விஷயங்கள் எப்படி நடக்கிறதோ அது ரொம்ப ரொம்ப நமக்கு வந்து ஒவ்வொரு வீட்டிலையும் கந்த சஷ்டி கவசம் ஒலிக்கும் போது அவங்களுக்கு புரியும். ஆனால் இந்த முருகர் பக்தர்கள் மாநாட்டில் பார்த்தீங்கன்னா சுமார் 5 லட்சம் பேர் வந்து ஒரே நேரத்தில் கந்த சஷ்டி கவசம் பாடுறாங்க, சொல்றாங்க இந்த ஸ்லோகத்தை. இதுல எவ்வளவு முக்கியமான பலன் என்னன்னு கேட்டால், இந்த பாரத தேசமே சுபிக்ஷமாக இருக்குமா. அது மட்டும் இல்லாம இந்த நாட்டுக்காக தான் இது, இந்த தமிழ்நாடு இன்னும் சுபிக்ஷமாக இருக்கும், நாட்டுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும். அதனாலதான் இந்த முருகர் பக்தர்கள் மாநாட்டில் வைத்து ஒரே நேரத்தில் 5 லட்சம் பேர் வந்து கந்தசஷ்டி கவசம் பாட போறாங்க. இதுல வந்து நம் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும், அனைவரும் பங்கு பெற வேண்டும் என்று சொல்லி எல்லார்ட்டையும் தாராளமாக மனசாராக கேட்டுக்கொள்கிறேன். இந்து சொந்தங்கள் அனைவருக்கும் கண்டிப்பாக அனைவரும் வர வேண்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய். நெல்லை குருசாமி பாஜக. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, கந்த கடம்பனுக்கு அரோகரா, திருச்செந்தூர் ஆண்டவனுக்கு அரோகரா, திருப்பரங்குன்றம் சுவாமி முருகன் அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.